நம்முடைய ஆன்மீக மரபுப்படி எங்கே சென்றாலும் முதலிலே நாம் சொல்லுவது இந்த வணக்கம் தான். இதற்கு ஒரு பெரிய உள்பொருள் சொல்லுவார்கள் நம்முடைய பெரியவர்கள். என்ன என்றால், மேல்நாட்டுக்காரர்கள் வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் கை குலுக்குவதை பழக்கமாக வைத்துக் கொள்ளுவார்கள். அப்படி என்றால் நீயும் நானும் சமம் என்பது அதற்கு அர்த்தம். ஆனால் கரம் குவித்து வணங்குவது என்பது என்ன என்றால், உனக்குள் இருக்கும் தெய்வத்தை நான் வணங்குகிறேன், எனக்குள் இருக்கும் தெய்வத்தை நீ வணங்கு என்பது. உனக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், எனக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்கின்ற உயரிய அந்த உண்மையை உணர்ந்து கொள்வது என்பதுதான் இதனுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. அப்படி என்றால் கரம் குவிதல் என்பதெல்லாம் இன்றைக்கு நமக்கு மிக மிக அவசியமான ஒரு பண்பாடாக இருக்கிறது. இறைவனை பார்த்து கரம் குவிவார் உள்மகிழும். ஒருத்தருக்கு நன்றின்னு ஒரு வணக்கம் சொல்லி ஒரு நன்றி சொன்னோம்னா நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆயிரம் தான் தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் கூட முகத்துக்கு முகம் பார்த்து வணக்கம், நலமா, நல்லா இருக்கீங்களா, ரொம்ப நன்றி நீங்க செய்த உதவிக்கு என்று சொல்லும் பொழுது நம்ம மனதிற்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி மத்தாப்பு பூத்து குலுங்குகிறதை நாம் உணர முடியும். அப்படி இறைவனிடம் கரம் குவிக்கக்கூடியவர்களுக்கு உள்ளே ஒரு மகிழ்ச்சி வருமாம். அந்த மகிழ்ச்சி உடலை ஆரோக்கியமாகவே ஆக்கிவிடும். இன்னைக்கு பல பேர் உளவியல் நிபுணர்கள் கிட்ட போய் நின்னுட்டு இருக்கோம். ஏனென்றால் எங்கே மகிழ்ச்சி என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் நன்றி சொல்லி பழகினால் அந்த உள் மகிழ்ச்சி, உள்ளே இருந்து வரக்கூடிய ஆனந்தமே நமக்கு ஒரு பெரிய ஆரோக்கிய முன்னேற்றத்தை தரும் என்பது உண்மையான விஷயம்.